அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது வளர்த்து வரும் ஒழுக்க முறையைக் கண்டு நான் மிகவும் வியக்கிறேன். நன்றி, நன்றி. Heartfulness பாதையின் அடிப்படை கோட்பாடு என்ன? எவ்வித பதிவுகளையும் உருவாக்காத வண்ணம் நமது வாழ்க்கையை நடத்துவதாகும். அதுவே முக்கியமான விஷயமாகும். நமது கடந்த கால சம்ஸ்காரங்களுக்கு நாம் பொறுப்பு அல்ல. நமது பழைய பதிவுகளை, பழைய சம்ஸ்காரங்களை நம்மால் மாற்றவும் இயலாது. அதீத நம்பிக்கையுடன் அதை நமது அருமை மாஸ்டரிடம் ஒப்படைப்பதே சிறந்தது ஆகும். நம்பிக்கை இருக்கும்போதுதான் இந்த சம்ஸ்காரங்களின் சுமை அதிக அளவில் குறைகிறது. எந்த அளவுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு சரணாகதியின் அளவும் இதயத்தின் திறந்த மனப்பான்மையும் அதிகமாக ஆகிறது. அப்போது நமது சொந்த பதிவுகள் வேகமாக கரைகின்றன. மேலும் பாபுஜியின் அடிப்படை கோட்பாட்டில் உங்களது வாழ்க்கையில் கடவுளின் படைப்பை கொண்டு வர விரும்பினால் உங்களது சொந்த படைப்புகளை நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறார். அதாவது உங்களது சொந்த பிரளயத்தை கொண்டு வாருங்கள். வாழும்போதே இறந்தது போல் நமது வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு நீங்கள் இறக்கிறீர்கள் என்று அர்த்தமல்ல. உங்களை பொறுத்த வரையில் நீங்கள் இறந்துவிட்டீர்கள். ஆனால் நீங்கள் மற்றவர்களது சேவைக்காக உயிர் வாழ்கிறீர்கள். இம்மாதிரி நீங்கள் பிறருக்காக சேவை செய்யும்போது, அதுவும் குறிப்பாக மாபெரும் மாஸ்டருக்காக சேவை செய்யும்போது, நீங்கள் பதிவுகளை உருவாக்க வழியே இல்லை. பகவான் கிருஷ்ணருக்கு உங்களது செயல்களையும் அதன் பலன்களையும் என்னிடம் சமர்ப்பித்து விடுங்கள் என்று சொல்வது எளிதாக இருந்தது. ஆனால் பாபுஜி ஒரு சகஜமான, இயற்கையான மற்றும் ஒரு எளிமையான வழியை கூறுகிறார். உங்கள் மாஸ்டரின் நினைவுடன் வேலை செய்யுங்கள் என்று கூறுகிறார். உங்களுக்கு பதிலாக அவர் வேலை செய்வதாக எண்ணுங்கள். உங்கள் மூலமாக அவர் வேலை செய்வதாக எண்ணுங்கள். அனைத்து பலன்களையும் அவரிடம் விட்டுவிடுங்கள். இது சுலபமானது. அதை எப்படி கொண்டு வருவது?
நம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க விரும்பினால் பலவிதமான தொற்று நோய்களுக்கு எதிராக போராடி நமது ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் பல இயற்கையான பொருட்களை எடுத்துக்கொள்கிறோம். ஆன்மீக மட்டத்தில் நமது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த ஒரே ஒரு வழிதான் உள்ளது, தியானம். தியானத்தின் மூலம், இந்த பிராணாகுதி மூலம், மாஸ்டரின் அருளால் நாம் ஒரு தியான மனநிலையை அடைகிறோம். மேலும் இந்த தியான மனநிலை மேலும் மேலும் ஆக்கப்பூர்வமாக மாறுகிறது. அதே நேரத்தில் வெளிப்புற தாக்கங்களிலிருந்து பாதுகாப்பதாக உள்ளது. எந்த அளவுக்கு அதிகமாக நாம் விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியமளிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் சம்ஸ்காரங்களை வளர்த்து கொண்டே இருப்போம். தியான மனநிலையில் இருக்கும் பொழுது விருப்பு வெறுப்புகள் கரைந்துவிடும். தியான மனநிலையை எப்படி உருவாக்குவது? கண்களை மூடிக்கொண்டு சம்பிரதாயமாக தியானம் செய்வதன் மூலம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியுடன் தியானம் செய்வது. இது உங்கள் காதலியை மிகுந்த மகிழ்ச்சியுடன் சந்திப்பது போன்றது. இதை மேலும் ஒரு நாள் பயிற்சியாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். உடற்பயிற்சிக்காக ஜிம்மிற்கு செல்பவர்கள் கூட அதை மிகவும் ஆர்வத்துடன் செய்கிறார்கள், மிகுந்த மகிழ்ச்சியுடன் செய்கிறார்கள். ஆனால் ஏனோ துரதிருஷ்டவசமாக தியானம் செய்பவர்கள் மென்மேலும் அதை கடுமையாக்கி விடுகிறார்கள். அதை நாம் மாற்ற வேண்டும். தியான மனநிலையில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் பதட்டமின்றியும் விரக்தியின்றியும் இருக்க முடியும். ஆனால் தியானம் செய்பவர்கள், தியானம் செய்வதாக சொல்லிக் கொள்பவர்கள் மன அழுத்தத்தால் நிறைந்திருப்பதை நான் காண்கிறேன். ஏனென்றால் அவர்கள் உண்மையிலேயே தியானம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு எப்படி மன அழுத்தம் ஏற்படும்? அவர்கள் தியானம் செய்யவில்லை என்பதையே இது காட்டுகிறது. அவர்கள் தங்கள் கண்களை மூடிக்கொண்டு உள்முகமாகச் செல்ல மிகவும் கடினமாக பிரயத்தனம் செய்கிறார்கள். சமாதி போன்ற நிலையை அடைய அல்லது அதை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அது நம்மை தவிர்த்துவிடும். எளிமையான விஷயம் என்னவெனில், நம்மிடம் உள்ள அனைத்தையும் சமர்ப்பித்து லகுவாக மாற வேண்டும்.
வெறும் மனரீதியான பரிமாற்றம்தான். இது ஒரு மனப்பான்மையாகும். மாபெரும் தத்துவ ஞானியான ரூமி கூறினார், நான் எப்போதாவது எதையேனும் இழந்திருக்கிறேனா? நான் ஒரு கனிமமாக இருந்த நிலையிலிருந்து ஒரு தாவரமாக ஆனபோதும், நான் ஒரு தாவரமாக இருந்த நிலையிலிருந்து ஒரு மிருகமாக ஆனபோதும், நான் ஒரு மிருகமாக இருந்து இறந்து நான் மனிதனாக ஆனபோதும் எதையேனும் இழந்துள்ளேனா? இறப்பதன் மூலம் ஒருவரும் எதையும் உண்மையில் இழப்பதில்லை என்பது ரூமியின் தத்துவமாகும். நாம் அடுத்தடுத்த பரிமாண நிலைகளுக்கு செல்ல தனிப்பட்ட இறப்பு தேவையானதாகும். பாபுஜி இதை மிகவும் எளிமையாக விளக்கியுள்ளார். மனிதன் என்பவன் மனிதநேயம் உள்ளவனாக மாறி பின்னர் தெய்வீகமானவனாக மாறுகிறான். நம்மில் பெரும்பாலோர் மனித மட்டத்திலேயே இருந்து விடுகிறோம். விலங்குகள் செய்யும் எல்லாவற்றையும் நாமும் செய்கிறோம். அத்துடன் சேர்த்து சாதுக்கள் மற்றும் ஞானிகள் பரிந்துரைக்கின்ற அந்த நேர்மறையான குணங்கள் அனைத்தையும் கொண்ட ஒருவராக, மனிதநேயம் உள்ளவராக ஆக வேண்டும். பின்னர் தெய்வீகமானவராக ஆக வேண்டும். நம் வாழ்வில் அத்தகைய தெய்வீக பரிமாண நிலைக்குச் சென்றிட நாம் நமது சொந்த சிருஷ்டிப்புகளை அழித்திட வேண்டும். அவ்வாறு நடக்கும்போது அந்த நேரத்தில் பல்வேறு விஷயங்கள் நிகழ்கின்றன. அவற்றில் ஒன்று, நீங்கள் ஒரு உண்மையான பக்தராக, மாஸ்டரின் உண்மையான சீடராக ஆகிறீர்கள். அத்தகைய தருணத்தில் எவ்விதமான தடையும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியுடன் மாஸ்டரை அணுகிட முடியும். இரண்டாவதாக நடப்பது அல்லது ஆரம்பமாவது சலனத்தை ஏற்படுத்துதல். நமது தனிப்பட்ட பிரளயம் ஏற்படும் கணத்தில் தெய்வீக ராஜ்யத்தில் நாம் சலனத்தை ஏற்படுத்துகிறோம். நாம் ஒளி உலகில் தலைகாட்டத் துவங்குகிறோம். ஒளி உலகில் நம்மை பற்றிய குறிப்புகளை பெறத் துவங்குகிறோம். இதுவே சகஜ மார்க்கம் அறியும் பிறவி என்பது. ஒளி உலகில் சீடரின் ஆன்மீக பிறவி, ஒரு ஆன்மீக சத்துவம். பலரும் என்னை கேட்டுள்ளனர், இது எப்படி நடக்கிறது? பாபுஜி கூறுகிறார், நீங்கள் மாபெரும் மாஸ்டரின் மனக்கருவறையில் ஏழு மாதங்கள் இருந்தால் நீங்கள் இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே ஒளி உலகில் மறுபிறப்பெடுக்கிறீர்கள். அதற்கு தேவையானதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், தனிப்பட்ட பிரளயம். தோல்வியினால் அல்ல, விரக்தியினால் அல்ல, ஆனால் ஆனந்தமாக சரணடைதலை ஏற்றுக்கொள்வதால். சரணடைவதும் நம்பிக்கை கொள்வதுமான ஒரு அற்புத நிலை.
அது உங்களுக்கு வேறு வழியில்லை என்பதால் அல்ல. ஆயினும் உங்கள் இயல்பான சுய விருப்பத்தால் நடப்பது. ஆனந்த கூத்தாடி நீங்கள் சுய பிரயத்தை நாடி தெய்வீக ஆளுமையாக வெளிப்படுகிறீர்கள். எனவே செயல்முறையில் நாம் உண்மையில் எதையும் இழப்பதில்லை. நாம் பெற வேண்டியதெல்லாம் இந்த தெய்வீக ராஜ்யம்தான். ஆனால் இதை செய்யவும் எதையாவது பெற நினைக்கும் போது நாம் தோல்வியடைவோம். இது ஒரு கேட்ச் இருபத்தி இரண்டு சூழ்நிலை போலாகும். எனவே குருநாதரின் காலடியில் உங்களை அர்ப்பணித்துவிட்டு முன்னேறுவதே சிறந்தது. ஆனால் நீங்கள் மகிழ்ச்சியுடன் பயிற்சி செய்ய வேண்டும். கடந்த சில ஆண்டுகளாக நான் மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்கள் மையங்களில் உள்ள தியான மண்டபங்களில் நடக்கும் கூட்டு தியானங்களில் கலந்து கொள்ளுங்கள். முடிந்தவரை தனி சிட்டிங்குகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த தொலைதூர சிட்டிங்குகளை தவிர்க்க முயலுங்கள். அவை நல்லதுதான், அவற்றிற்கும் பங்கு உண்டு. ஆனால் நேரடி சிட்டிங்குகளுக்கு பதிலாக அவற்றை ஒருபோதும் ஈடுகட்ட முடியாது. நீங்கள் இதை உங்கள் இதயத்திற்கு எடுத்துக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் பயிற்சி செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, மிக்க நன்றி.